வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரி மசாலா தான் செய்ய போகிறோம். முதல்ல மசாலா செஞ்சுக்கலாம். என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி தான் சேர்த்து நான் அந்த மசாலா செய்ய போகிறேன். பூரி கூட அது ரொம்பவே நல்லாயிருக்கும். மன்னார்குடி ஸ்பெஷல். செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம். அது மூணும் பொரிஞ்சதுமே நறுக்கி வச்சுருக்க காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் செவக்க வேகணும்னு இல்லை, கண்ணாடி பதம் வந்தாலே போதும். கொஞ்சமாக பெருங்காய பொடி, இதில் ஒரு முள்ளங்கி, கொஞ்சமாக பச்சை பட்டாணி தண்ணி தெளித்து வேக வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியில் போட்டு வேக வைக்கல, வேக வச்ச தண்ணியே அவ்வளோதான். அதை அது கூட சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு. இது பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு, அது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒன்று, நாலு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, அதையும் சேர்த்து இது கூட வேக வச்சுருக்கேன். அப்போ இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மசாலாவோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மசாலாவோட வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம பூரி போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இன்றைக்கி நான் வந்து பீட்ரூட் பூரி தான் செய்ய போகிறேன். சுட சுட பூரியும் சுவையான மசாலாவும் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிடலாம்.